Thulam ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல ராகு பெயர்ச்சி. அஞ்சாவது வீடு கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் வீட்டுல ராகு பகவான் பிரவேசிக்கிறனால Thulam ராசிக்கார அன்பர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இடையூறுகள், இன்னல்கள், துன்பங்கள், விரயங்கள், பல நஷ்டங்கள், இப்படி பலவிதமான பிரச்சனையில ஆள்பட்டுக்கு இருந்த Thulam ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். நஷ்டமே காணுக்கிட்டு இருந்த Thulam ராசிக்காரங்கள் பல அவமானம் அவப்பேர் பட்டவங்க எல்லாம் உங்களுடைய மனைவி செஞ்ச புண்ணியம் உங்களுக்கு இடையூறு இல்லாம இருந்திருக்கு. Thulam ராசிக்கார ஆண்களுக்கு கால தாமதமா தான் திருமணம் நடக்கும். ஆனா திருமணம் நடந்த உடனே தான் உங்களுக்கு உச்சநிலை. நீங்க கெட்டிருக்கிற மனைவி கொடுத்து வச்சவங்க. நிறைய Thulam ராசிக்காரங்க சல்லாப புத்திகள் நடக்கும், மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க. ஆனா அதையும் சகிச்சுக்கிட்டு மனைவி உங்க கூட வாழுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே தேட முடியாது. ஆனா ஆன்மீக தோரணை.